தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இத்திருப்பலி முடிந்த பிற்பாடு காலை பதினோரு மணிக்கு புதுவள்ளி அம்பாலயத்தில் உள்ள கல்லறைகளை மந்திரித்து திருப்பலி நிறைவேற்றப்படும். இப்பொழுது நம்முடைய குடும்பத்தில் மரித்தவர்களுக்காக ஜெபிப்போம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே பரலோகத்தையும் உலகத்தையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கல்லறையில் மூன்று நாள் துயில் கொண்டதால் உம் மீது விசுவாசம் கொண்ட அனைவரின் கல்லறைகளையும் அர்ச்சித்திருக்கின்றீர். எனவே உடலடக்கத்துக்கு பயன்பட்டிருக்கிற கல்லறைகள் உயிர்த்தெழும் நம்பிக்கையும் வளர்க்க வேண்டும். நீர் உம் அடியார்களை உயிர்ப்பித்து இவர்களுக்கு பேருதவி தரும் அந்த நாள் மட்டும் இவர்கள் கல்லறையில் அமைதியுடன் துயில் கொண்டு இளைப்பாற செய்தருள்வீராக. உயிர்ப்பும் உயிரும் நீரே ஆதலால் இவர் உயிர்கள் உயிர்த்தெழுந்தபின் உமது திருமுக ஒளியில் விண்ணகத்தின் நித்திய ஒளியை காண்பாராக.
வீடியோ எடுக்கிறியா? ஃபாதர் வரும்பொழுது ப்ளஸ் பண்ணும்போது அப்படியே கண்டினியூ ஓ ஆனில் தான் இருக்குது.
என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகின்றோம்.
அப்படியே ஃப்ரண்ட்லேருந்து அவர் எல்லாம் ப்ளஸ் பண்ணுவார்ல, அதை அப்படியே கவர் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணிடு.
இறந்த ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைய மன்றாடுவோமாக. பரலோகத்திருக்கிற எங்கள் பிதாவே,
உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருக்கும்படியாக. ஆமென்.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இந்த கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட ஆன்மாக்களுக்கு தருவீராக.
முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
பாடகர் குழுவர் பாடுவார்கள். அவர்களோடு இணைந்து நாம் பாடி ஜெபிப்போம்.
புகை மண்டலமாக இருக்குது.
புகை மண்டலமாக இருக்குது. அதான் இருக்குது.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
அப்படியே தள்ளி கவர் பண்ணிடலாம்.
யாரிடம் செல்வோம் இறைவா, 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 இறைவா.
பாருங்க.
அலைமோதும் உலகினிலே
ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலமே, ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய்.
ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா,
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
யாரிடம் செல்வோம் இறைவா?
ம்.
மனதினிலே
மனதினிலே போராட்டம் மனிதனை வாட்டுதையா, மனதினிலே போராட்டம்
வாட்டுதையா,
ஏ சுதார்சன்,
மனிதனை வாட்டுதையா.
ஏய் நல்லா கவர் ஆயிடுறா.
மூடிக்கல் மூடிக்கல்
ஜோஸ்வாது.
ஒரே போடா.
ஏன்னா கொள்ளாத.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம்
ஏய் மெகைன், என்ன கன்னியூ பண்ணுறியா?
ஆ வாத்தா வயிறு எழுந்துருவான்.
பரவாயில்ல, மாமன் தானே.
கூட நில்லுண்ணா, நான் வரும்போது வாங்கிக்கோ. ஆ நான் வரும்போது வாங்கிக்கோ.
ஆ, யார் வரும்போது?
சரி நீ வாங்க போகலாம்.
இந்தாந்தா, நீ எடு, நீ எடு, பார்த்துக்கலாம்.
நான் வாழ் வாழுமாண்ணா.
ஏய், நீ எடுறா.
அவன் எங்க வேறு அங்கிருந்து முறை முறைன்னு மறிப்பானா அவன்.
உனது மனம் இறங்காதோ, உனது மனம் இறங்காதோ, யாரிடம் செல்வோம் இறைவா?
வாண்ணா.
வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன, யாரிடம் செல்வோம் இறைவா?
சொன்னதா இல்லையா?
இறைவா,
நல்லா தான் இருந்துச்சு.
இறைவா. உன் சிறகுகள் நிழலில் எந்நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா. உன் சிறகுகள் நிழலில் எந்நாளும் என்னை அரவணைத்திடு இறைவா. அந்த இருளிலும் ஒளி சுடரும், விண்தணலிலும் மனம் குளிரும். அந்த இருளிலும் ஒளி சுடரும், விண்தணலிலும் மனம் குளிரும். உந்தன் கண்களின் இமை போல் எந்நாளும் என்னை காத்திடு என் இறைவா. உந்தன் கண்களின் இமை போல் எந்நாளும் என்னை காத்திடு என் இறைவா.
அன்புக்குரியவர்களை, தயவுசெய்து கல்லறைக்கு பக்கத்தில் நீங்கள் சேர் போட்டு உட்கார்ந்துருப்பீங்க. தயவுசெய்து அந்த சேரை அந்த ஆத்மா நித்திய இளைப்பாற்றி அடைய நீங்கள் போட்ட சேரை கொண்டு வந்து இங்கே முன்னாடி போட்டுருங்க. தயவுசெய்து அங்கங்கே சேர்களை போட வேண்டாம். கல்லறை தோட்டத்தில் வைத்திருக்கிற சேரெல்லாம் கொண்டு வந்து முன்னாடி போடுங்க. எடுத்துகிட்டு போனவங்க தயவுசெய்து எடுத்துகிட்டு வாங்க.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
பண்ணல இல்ல.